இதான். அப்ப நபிமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு பெரிய கலீலுல்லாவையே அல்லாஹ்வுடைய நண்பரை என்ன செய்யறான்? அவர் கண்ணு பார்த்திருக்க அப்பனத்துக்கு நரகத்துக்கு போறான். அல்லாஹ் வேற வழி இல்ல. அவன் எஜமா, நம்ம என்ன பண்ண வேணும்? நம்ம என்ன ஈக்குவலா நின்று பேசுறதுக்குள்ள ஆளுக்கலாம். நம்ம நமக்கு அவனை சரிசமமா நிக்க முடியுமா? முன்னாடி போய்கிட்டு அவன் நம்மளை படைச்சது அவன் உண்டாயிருவோம், உண்டா போயிருவோம். அவங்ககிட்ட போய் என்னத்தை போட்டு பேசுறது? எப்படி நீ நடத்துறியோ, எஜமான் என்ன சொல்லியோ நாங்க கேட்டு போறோங்கிற முடிவு வந்துட வேண்டியதுதான். அங்க வச்சுட்டு லாஜிக் பேசுறதும் தர்க்கம் பண்றது என்னமோ ஒரு ஜனநாயக நாட்டுல உள்ள ஒரு ஒரு அதிகாரி கொடுக்கிற மரியாதை அல்லாஹ் கொடுக்கறது தப்பு. அது வழங்குதா? சர்வாதிகாரி கொடுக்கிறோம், அதெல்லாம் தாண்டி கொடுக்கணும். அவங்க என்ன உன்னால என்ன செய்யாது? இப்ப கத்தனா என்ன செய்ய என்ன செஞ்சிருவ? அல்லாஹ் என்ன செஞ்சிருவ? போனா என்ன பண்ணிட போற நீ? அல்லாவையும் ஒண்ணும் பண்ண இயலாது, உனக்கும் ஒரு நன்மையும் கிடைக்க போறது இல்லை. அப்ப யூனுஸ் நபியுடைய வரலாறை படிக்கக்கூடிய நாம் என்ன பண்ணணும்னு கேட்டா இந்த ஒரு முடிவுக்கு வரணும். இந்த முடிவு எது நடந்தாலும் சரி, நமக்கு பிடிக்காத நடந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்படுத்தி நடந்தாலும் சரி, அதை சபுர் செய்து பொறுமையாக ஏத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதனுடைய கிரேடே வேற. அதுக்கு தான் அல்லாஹ் வந்து யூனுஸ் நபியை சொல்லும் பொழுது பொறுமையோட சேர்த்தான் சொல்றான். நபிகள் நாயகத்துக்கு வந்து ஹஸ்பீர், அல்லாஹ்வுடைய உத்தரவு வரைக்கும் நீ பொறுமையா இரு. நீ பாட்டு உன் அவசரத்துல நான் அனுப்ப முடியாது, உன்னை அடிக்கிறான்னு உன்னை ஆள் அனுப்பி போட்டுருவாங்க இல்லையா? எப்ப கேட்கிறான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அவங்க கண்ணு முன்னாடி அவங்க தோழர்களை சுடுமணல்ல போட்டு, பாலைவன சுடுமணல், உங்களுக்கு செருப்பு போட்டு நடக்கிறதே முடியாது. அந்த சுடுமணல்ல சட்டையை கட்டி வெறும் மேனியில கொண்டு சுடுமணல்ல போட்டு நெஞ்சில பாறாங்கல்ல வைக்கிறான்னா இது தாங்கிக் கொள்ளக்கூடிய கொடுமையா இது? சிறுவர்கள்ட்ட கைத்த கட்டி பிலால் போன்றவர்களை இழுத்து தெருத்தருவா இழுத்துட்டு போக சொல்றாங்க, இதை தாங்கிக் கொள்ளக்கூடிய கொடுமையா? அவங்க கண்ணு முன்னாடி கிழிக்கப்படுறாங்க, குத்தப்படுறாங்க, ஆம்பளை பார்க்காம பொம்பளை பார்க்காம இவ்வளவையும் கண்ணால பாக்குறாங்க. இப்பவே இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஓ அவசரத்துக்கு நான் வர ஆள் இல்லை, நான் என்ன ஓ வேலைக்காரனா? பொறுமையாக ஏறி யூனுஸ் மாதிரி அவசரப்பட அங்கதான் கேட்கறான் அல்லாஹ். ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக வலா தகுன் கஸாஹிபில் ஹூத். நீ வந்து உன் இறைவனுடைய கட்டளை வர்ற வரை காத்திருக்கணும். அவன் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவான். நம்மளுக்கு ஒருத்தன் அநியாயம் பண்ணிடுவான். அநியாயம் பண்ணுனா அவன் நல்லா போயிட்டே இருப்பான். நல்லா தெரியும் அயோக்கிய பையன், இவன் அநியாயக்காரன், நம்ம பக்கம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம் இருக்குன்னு நமக்கு தெரியும். நமக்கு அடி மேல அடி விழுந்துட்டே இருக்கும். நம்மளை ஏமாத்துறான வஞ்சிச்சானே அப்படி அப்படி அதுக்கு மேல அதுக்கு மேல போயிட்டே இருப்பான். நமக்கு என்ன வரும்? என்ன இவன் அல்லா, இவன் அல்லா, இவன் என்ன வெள்ளம் ஒரு அல்லாவா, அநியாயக்காரன், அவனை எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறான் நம்ம அப்படின்னு நினைச்சேன்னு அவுட் முடிஞ்சு வச்சுக்காத. அவன் நீ நீ நினைக்கிறதுல அல்லாஹ் பொறுத்த வரைக்குங்க இந்த இதெல்லாம் உனக்கு தான் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் பெருசா தெரியும். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் என்ன, பல அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நடந்த ஒரு சம்பவம். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் இருக்குது. பெருநாளைக்கு துணி வாங்க முடியலையே, பிள்ளைக்கு வாங்க துணி வாங்க வரல, கட்டாயமா இருக்கிறத போட்டு போப்பா. இப்ப என்ன பெருநாளைக்கு உனக்கு ட்ரெஸ் வாங்க வசதி இல்லைன்னா இருக்கிறது நல்ல ட்ரெஸ் போட்டு போ, அதான செய்யணுமே தவிர இதுக்காண்டி புலம்ப இயலுமா? இதை விளங்கிக்கிறேன்னு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில் நம்ம போறதா இருந்தால் இது மாதிரியான துன்பங்கள் வர நேரத்தில் இணைஞ்சிடக்கூடாது, தளர்ந்துடக்கூடாது என்பதை கவனமா வச்சுக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இறுதியா இறுதியா இல்ல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஜக்கரியா நபி, அது ரொம்ப பெரிய அற்புதமான வரலாறு. என்ன வரலாறு? கடவுளை எல்லாரும் நம்புவாங்க, நம்மளும் நம்புறோம். எப்படி நம்புறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி நம்புறோம்? நமக்கு எது முடியுமோ அதுதான் கடவுளுக்கு முடியும் நம்ம நம்புறோம். அப்படிதான் நம்புறோம். நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, கடவுளை நீங்கள் எப்படி அல்லாஹ்வை எப்படி நம்புறீங்க? நமக்கு எது இயலுமோ அதுதான் அவனுக்கு இயலும். எப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் அதை காட்டுறீங்க? அல்லாஹ்ட்ட கேட்கறது இருக்குல்ல, என்னத்தை கேட்கறீங்க? உங்க அறிவுக்கு எது சாத்தியம்னு போறது அதை தான் கேட்கறீங்க. எதை கேட்பீங்க? நீங்க வந்து ஒரு ஒரு கடையில சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்கன்னு வைங்களேன், ஐநூறு ரூபாய் சம்பளம். நீங்க அதிகபட்சமா என்ன கேட்பீங்க? இந்த கடைக்கு என்ன முதலாளி ஆக்கிருங்க, அந்த அளவுக்கு பெருசா கேட்க மாட்டீங்க. என்ன கேட்பீங்க? ஒரு ஆயிரம் ரூபாய் அல்ல சம்பளம் தான் போதுமே, அல்ல கொஞ்சம் சம்பளத்தை அதிகமாக்கு அப்படிதான் கேட்பீங்க. ஏன்? அதான் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு மேல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஏன் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குற நீ வந்து அந்த அது மாதிரி ஒரு கடை வைக்கிற அளவுக்கு அல்ல ஆக்க மாட்டானா? ஏன் இது மாதிரி ஒரு கடையை வைக்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கு அருள் புரின்னு கேளு, நம்பி கேளு, தருவான். நீ என்ன நினைக்கிற? உனக்கு எது முடியும்னு நினைக்கிற, அதான் கேட்கிற. நல்லா பாருங்களேன், ஒரு சைக்கிள் கடை வச்சுக்கிறவன் வந்துகிட்டு என்ன கேட்க மாட்டான்? எல்லாம் இந்த பென்ஸ் கார் கம்பெனி மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு கேட்க மாட்டான். ஒரு அஞ்சு சைக்கிள் ஒரு ஆறு சைக்கிள் ஆக்கு அல்ல, ஒரு பத்து சைக்கிள் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பானே. ஏன் அவ்வளவுதான் கேட்கிற? அல்லாட்ட யார்கிட்ட கேட்கிற? நீ கவர்மெண்ட்ல கேட்கிறியா? மனுஷன்ட்ட கேட்கிறியா? அல்லாட்ட இல்லப்பா கேட்கிற. இறைவன்ட்ட கேட்டா அவனுக்கு எல்லாம் முடியும்னு நம்புற, அவனால் இயலாது எதுவும் இல்லைன்னு நம்புற. கண்ணால பாக்குற பேப்பர் போட்டு இருந்த சைக்கிள் பாயெல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆனவன் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிற. இந்த செல்வத்தை கொடுக்கறதுக்கு அறிவு ஆற்றல் திறமை தானே காரணம் இல்லையே? Quran ல அல்லாஹ் சொல்றானே, உங்கள சிலரை அல்லாஹ் செல்வந்தர் ஆக்கியிருக்கிறானே, அதை நீங்கள் சிந்தித்தீர்களா? அதுல இருக்குடா நான் ஒருத்தருக்குங்கிறதுக்கு ஆதாரங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், சிலர் செல்வந்தர்களாக நான் ஆக்கியிருக்கிறேனே, அதை சிந்திச்சு பார்த்தேன்னு சொன்னா நான் ஒருத்தன் இருக்குன்னு உனக்கு தெரியும். ஏன் அப்படி சொல்றான் தெரியுமா? நல்ல மூளை உள்ளவன்லாம் பிச்சைக்காரனா இருப்பான். பெரிய விஞ்ஞானி, பெரிய எழுத்தாளர், பெரிய பத்திரிகையாளர், ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவார் இவர்.
இவருக்கு சம்பளம் கொடுக்கறவன் கையெழுத்து போட தெரியாது, இவரை வச்சு வேலை வாங்குறான அவனுக்கு கையெழுத்து போட தெரியாது. நல்லா பாக்குறோம், பெரிய பெரிய உலக தத்துவம் எல்லாம் பேசுவான், அவனுக்கு சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிப்பான், படிக்க தெரியாதுங்க. எழுபத்தி ரெண்டு நாடு சுத்தி சுத்திட்டு வந்திருப்பாங்க, டெய்லி ஒரு நாட்டுல இருப்பாங்க. கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறோம். நீ பாரு, யாருக்கு செல்வம் இருக்குன்னு பாரு. உன்னோட உன்னோட உன் சகாக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, அவர்கள செல்வம் படைத்தவர்கள் யாருன்னு பாரு. நான் ஒருத்தன் இருந்து செய்யறேன்னு விளங்கிடுவேன். அறிவை கொண்டுதான் செல்வம் என்று இருந்தால், மனித உழைப்பு கொண்டுதான் செல்வம் என்று இருந்தா அறிவாளி பூரா பணக்காரனா இருக்கணும், படிக்காதவன் பூரா ஏழையா இருக்கணும். மாத்தில இருக்கிற பெரும்பாலும் அதுக்கான பணக்காரன் பூரா முட்டாள் அர்த்தம் கிடையாது, ஏழை பூரா அறிவாளி அர்த்தம் கிடையாது. நான் சொல்ற பாயிண்ட், அல்லாஹ் சொல்ற பாயிண்ட் என்னன்னு கேட்டா, எல்லா அறிவாளியும் ஏன் பணக்காரன் ஆவல? அறிவே இருக்காதுங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்வதா இருந்தால், நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல ஒரு கடையில போய் சாமான் வாங்குவோம். சின்ன பிள்ளைக்கு உள்ள குசும்பு இருக்கும்ல, இருபது ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்துட்டு என்ன செய்வோம், நூறு ரூபாய்க்கு பாக்கி வாங்கிட்டு வந்துருவோம். பத்து ரூபாய் கொடுப்போம், நூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்தியா இந்த அந்த கடை ஏறிக்கிட்டு போகுது. எல்லாரும் ஏமாத்தாங்க போய் அந்த கடையை எல்லாரும் போய் ஏமாத்த, கணக்கு தெரியாது வழங்குதா. அப்படியான ஆட்கள் எங்கேயோ போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப எழுபத்தி ஒன்பது கூட்டி அவன் கணக்கு நீட்டை கூட்ட சொல்லி அவர்கிட்ட டோட்டல் சரி பார்த்து அவன் பிடிக்கிற போயிட்டு இருப்பான். அதுல இல்லையா, ஒண்ணும் தெரியாது, நல்ல ஏமாறியா இருப்பான், பார்த்தாலே தெரியும் அவன் எங்கேயோ போயிட்டு இருப்பான். அப்ப நம்ம என்ன விளைவிக்கிறோம், இந்த செல்வம் இதுகளை எல்லாம் வச்சுக்கிட்டலாம் என்ன செஞ்சிடக்கூடாது, எடை போட்டுறக்கூடாது. அவன் ஒருத்தன் இருந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட எது வேணாலும் கேட்கலாம். அதுக்கு உதாரணம் என்ன, ஜக்கரியா நபி. நீங்க புள்ள வேணும்னு கேட்பீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வைங்களேன், இருபத்தஞ்சு வயசுல குழந்தை பிறக்கலன்னா யாரெல்லாம் ஒரு குழந்தைய தான்னு கேட்பீங்க. ஒரு முப்பது வயசுலயும் கேட்டுருவீங்க, ஒரு முப்பத்தஞ்சு வயசுல கேட்பீங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வந்துருமா இனிமே எங்க முடிஞ்சு வச்சுன்னு சொல்லி ஒரு எழுபத்தஞ்சு வயசு கிழவன் குழந்தை இல்லைன்னு அல்லாட்ட கேட்டிருப்பேன் அன்னைக்காச்சும். நீ இப்படி உன்னை கற்பனை பண்ணி பார், உனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு வச்சுக்கிறோம், பிள்ளையே இல்லை. அப்ப நீ அல்லாட்ட கேப்பியா? கேட்க மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன்? எழுபத்தஞ்சு வயசுக்காரனுக்கு எப்படி புள்ள வரும்? நீ என்ன கணக்கு பண்றேன்னு கேட்டா, உனக்கு எது முடியுமோ அதான் கடவுளுக்கு முடியும்னு நினைக்கிறேன். நீ கடவுளுக்கு நீ கொடுக்கிற மரியாதை என்ன? நமக்கு எது முடியுமோ இதெல்லாம் தாண்டிக்கிட்டு அவனை செய்ய முடியாதா? ஆகாயத்துல என்ன நச்சில அல்ல படைச்சு அந்த அதிசயத்தை போய் பாரு, அதோட ஒப்பிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரு கொசுறு இது. நீங்க கேட்கறது இருக்க தொண்ணூத்தஞ்சு வயசுல புள்ளைய கேட்கறது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அல்லாவுக்கு. இதெல்லாம் அல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப அற்பத்துல அற்பம், அற்பத்திலே அற்பம். ஒரு பயில்வானுக்கு வந்து ஒரு எறும்பை மிதிக்கிறது பெரிய காரியமா? அதை விட சின்னது இது அல்லாவுக்கு. அவன் படைச்சிக்கிற சூரிய சந்திரன் செட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் ஆற்றலுக்கு முன்னாடி நீங்க அப்படி எல்லாம் நம்ப மாட்டேங்கிற. அவர் கேட்கிறார், என்ன கேட்கிறாரு? எலும்பு தளர்ந்துருச்சு, முடியும் நரைச்சிருச்சு, நான் வேற யார்கிட்ட கேட்பேன், எனக்கு ஒரு வாரிசு வேணும் அல்லான்னு கேட்கிறாரு. அப்ப கொடுத்தானா இல்லையா? கொடுத்தானா இல்லையா? இப்ராஹிம் நபி கொடுத்தானா இல்லையா? தள்ளாத வயசுல ஏங்க கொண்டு கொடுக்குறான்ல? அப்ப தள்ளாத வயசுல அவர் கேட்டதுல இருந்து என்ன விளங்கிக்கிறன்னு கதைன்னு விளங்கிட்டு போயிடக்கூடாது. அந்த அல்லாஹ் தான் இப்போ இருக்கிறான்.
ஜக்கரியா நபி எந்த அல்லாஹ்ட்ட கேட்டாங்களோ அந்த அல்லாஹ் இப்போ இருக்கிறான். ஜக்கரியா நபிக்கு கொடுத்த அதே வலிமையோடு இருக்கிறான், அதே ஆற்றலோடு இருக்கிறான், அதே திறமையோடு இருக்கிறான். கேளு, அதே இறக்க குணத்தோடு இருக்கிறான். கேட்டுப்பார். அப்ப நம்ம என்ன கேட்கணும்? புதுசா கேளுங்க. அல்லாட்ட கேட்கும்போது வெட்கமே விடாதீங்க. மனுஷன் முதலாளிட்ட போய் சம்பளக்காரன் நூறு ரூபாய் சம்பளக்காரன் அவன் போயிட்டு முதலாளி ஒரு ஒரு லட்ச ரூபாய் தாங்கன்னு கேட்டான்னு செருப்பா நூறு ரூபாய் சம்பளம் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கேட்க கேட்பானா இல்லையா? வெக்கப்படும் மாதிரி கேட்க மாட்டீங்களா நீங்களே? நூறு ரூபாய் சம்பளக்காரன் அதிகபட்சமா எவ்வளவு கடன் கேட்பான்? முதலாளி ஒரு இருநூறு ரூபாய் கடன் தாங்க, இருபது மாசத்துல பிடிச்சிக்கிறீங்கன்னு சொல்லுவான். பத்து பத்து ரூபாய் பிடிச்சிக்கிறீங்க அப்படிதான் சொல்லுவான். நூறு ரூபாய் வாங்குறான் இவன் எப்படி ரிட்டர்ன் பண்ணுவான்? அப்படி கேட்க, அதான் கேட்க முடியும் உன்னால. அவன்கிட்ட கேளு, நூறு ரூபாய் உனக்கு சம்பளமா, நூறு கோடி கேளு, சந்தோஷப்படுவான். எப்படி சந்தோஷப்படுவான்? அவன் என்னோட அடியான அவன் இருக்கிற நிலை என்ன, என்கிட்ட கேட்கிறான்டா எனக்கு முடியும் தானே கேட்கிறான், எனக்கு ஆற்றல் இருக்குன்னு நினைத்து தான்டா கேட்கிறான். அப்படி நல்லா எடுத்துக்கொண்டு தந்தால் வந்துருவான். தரலன்னு சொன்ன நண்பன் என்னுடைய ஆற்றலை வந்து லட்ச ரக்காயத்து தொழுவதை விட சிறந்தது இல்லையா உனக்கு? நீ இறைவனை கரெக்டா புரிஞ்சிருக்கீங்க, என் இறைவனுக்கு தர முடியும் நம்புற பாரு, அது அது பெரிய வணக்கம். அல்லாஹ்வை நீ நிறுத்த வேண்டிய இடத்தில் நிறுத்திருக்கிறோம்லங்க. இது நபிமார்களுடைய வரலாறு இருந்து பெற வேண்டிய அடுத்த முக்கியமான பாடம். கடைசி பாடம் என்ன தெரியுமா? நிறைய இருக்கிறது. சத்தியத்தை சொல்லக்கூடிய இந்த பணிகளுக்காக வேண்டி நபிமார்கள் மக்கள்கிட்ட எதுவும் கையேந்திரவில்லை. சத்தியத்தை சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்ப கையேந்த ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் மார்க்கம் நாசமா போனுச்சு. மார்க்கத்தை சொல்வதற்கு மக்கள்கிட்ட கூலி கேட்கிறது, மார்க்கத்தை அறிந்து விட்டதையே தகுதியாக கொண்டு வெளியூர்களுக்கு போறது, பிச்சை எடுக்க போறது, நான் அங்க இமாமா இருக்கிறேன், நான் இங்க இதா இருக்கிறேன், அங்க இதா இருக்கிறேன், அதை ஒரு தகுதியாக சொல்லி மக்கள்கிட்ட எப்ப கேட்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப மார்க்கத்தினுடைய மதிப்பு போயிடுச்சு. மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இவங்க ஏதோ லாபத்துக்கு இந்த மார்க்கத்தை எப்படி உண்டாக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க உண்டாக்குனா எடுத்துக்கொள்வார்கள். மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக மட்டும். ஒவ்வொரு நபியும் இதை போய் சொன்னாங்க, போய் பிரச்சாரம் பண்ணிவிட்டு லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, உங்கள்கிட்ட நான் இதற்கு கூலி கேட்கவில்லை சொன்னாங்களா இல்லையா? அந்த தைரியம் வேணும் ஒவ்வொருத்தருக்கும். சத்தியத்தை சொல்லும் பொழுது உங்ககிட்ட நான் எதையும் கேட்கல, ஃபீஸ் வாங்கல, அல்லாஹ்வுக்காக சொல்றேன். இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் தான் இதற்கான கூலி என்று சொல்லி சொல்லுகிற வலிமை இருக்க வேண்டும். பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் இந்த நபிமார்கள் அத்தனை பேருடைய வரலாறு தான் பெற வேண்டிய படிப்பினை. அதனால எந்த கூலியையும் எதிர்பாராமல், பிரதிபலனை எதிர்பாராமல் இந்த மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபடணும். உங்களுக்கு இந்த ஒரு மாச காலம் நானும் சொல்லிக்கிறோம்ல, நபிமார்கள் சொன்ன மாதிரியே அந்த வழிமுறையை பின்பற்றி நானும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த ஒரு மாத காலம் மட்டுமல்ல, இருபது வருஷ காலமாக நம்முடைய எந்த பிரச்சார கூட்டங்களுக்கும் யாரிடத்திலும் சல்லி காசு என்ன செஞ்சதில்லை, நாங்கள் கூலி கேட்டது கிடையாது.
இங்கிருந்து இதுலயோ Media ட்ரஸ்ட்லயோ தனி நபர்கள்டையோ Media வேர்ல்டுலயோ TV யில ஒளிபரப்புறதுலயோ கேள்வி பதில் சொல்றதுலயோ Bayan பண்றதுலயோ Islam இணைய மார்க்கத்திலேயோ எந்த நிகழ்ச்சிகளுக்கும் எங்களுடைய கூலியை அல்லாவிடத்தில் தான் எதிர்பார்க்கிறோமே தவிர மனிதர்கள்ட்ட கிடையாது. தந்தாலும் வாங்குவதில்லை என்ற அளவுல நாங்கள் உறுதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தகுதியை எல்லாரும் வளர்த்து வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு என்னுடைய நன்றி.